கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேவனின் வார்த்தை வெளிப்படும் நேரம், தேவ செய்தியின் தலைப்பு எச்சரிக்கையாயிருங்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாள கூட பாருங்க, வேதாகமம் அநேக இடங்கள்ல ஒரு சில எச்சரிக்கையான காரியங்கள் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நாள கூட பாருங்க, எதற்கு நாம எச்சரிக்கையா இருக்க வேண்டும், என்ன காரியங்கள் நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்பதை குறித்தான் ஒரு சில காரியங்கள் நம்ம பார்க்க போகிறோம். வேதாகமத்திலிருந்து எபிரேயரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். ஹல்லேலூயா. இங்க ரொம்ப தெளிவா சொல்றாரு, சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு எப்படி இருக்கணுமா? எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இன்றைக்கு அவிசுவாசமுள்ள ஒரு இருதயத்தை பார்த்து சொல்றாரு, அவிசுவாசமுள்ள ஒரு ஜனங்களை பார்த்து சொல்றாரு. அவங்கள பார்த்து என்ன சொல்றாருன்னா, அவர்கள் பொல்லாத இருதயம் உள்ளவர்களாம். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, அவிசுவாசம் நமக்குள்ளாக இருக்கும் என்று சொன்னாலே அந்த இருதயம் எப்பேற்பட்ட இருதயமாம்? பொல்லாத இருதயம். இன்றைக்கு அநேக நேரங்கள்ல நாம நினைச்சு கொண்டிருக்கோம், நான்லாம் என் இருதயத்துல கூட யாருக்கும் தீங்கு நினைச்சது இல்லைங்க, நான் எந்த பாவமும் செஞ்சது இல்லைங்க, நான் யாருக்கும் விரோதமாக எதுவும் நினைச்சது இல்லைங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் பாருங்க, நீங்க அப்படி நினைக்காமல் இருந்தாலும் அவிசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கும் பாருங்க. அந்த அவிசுவாசத்தை பார்த்து தான் சொல்றாரு, அது பொல்லாத இருதயம். அப்போ இந்த பொல்லாத இருதயம் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது எப்படி நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் வரும்? எப்படி நம்ம வாழ்க்கையில தேவன் ஒரு மேன்மைகளை கொடுப்பாரு? எப்படி தேவன் நம்மோடு கூட இருப்பாரு? இப்ப பாருங்க, இந்த அவிசுவாசம் தேவனுக்கு பிடிக்காது. இப்ப பாருங்க, விசுவாசிக்காமல் இருக்கிறவன் எதையாக தேவனிடத்துல என்ன பண்ணணும், பெறலாம் என்று நினையாதிருப்பானாகன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில கூட ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான, இன்றைக்கு நாம அநேக நேரங்கள்ல நன்மை செய்தால் ஏசப்பா நல்லவருங்க, ஏசப்பா வல்லவருங்க, அவரை போல ஒரு தெய்வம் இல்லவே இல்லைங்கன்னு சொல்லுவோம். ஆனால் இதே நம்ம வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கல, நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் உண்டாகல, நம்ம வேண்டிக் கொள்றத நடக்காம இருக்குன்னு சொன்னா உடனே என்ன பண்றோம், ஜீவனுள்ள அந்த தேவனை விட்டு என்ன பண்றோம், விலகி போகக்கூடியவர்களா இருக்கிறோம். அன்றைக்கு பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் என்ன பண்றாரு, அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து என்ன பண்றாரு, எகிப்திலிருந்து கொண்டு வராரு. இப்ப எகிப்திலிருந்து கொண்டு வரும் பொழுது எல்லாம் பாக்குறாங்க, எல்லாத்தையும் பார்த்து தேவன் என்ன பண்றாங்க, மகிமைப்படுத்துறாங்க, எல்லாமே செய்யறாங்க. அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன குறைவுகள் ஏதாச்சும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவர்கள் தேவனை விட்டு விலகி போயிடுவாங்க. அவர்கள் பாருங்க, எகிப்துல இருக்கும் பொழுது இந்த கல்லையும் மண்ணையும் மரத்தையும் வணங்கி கொண்டிருந்தாங்க. இப்ப பாருங்க, எகிப்துல அவர்கள் அந்த காரியங்கள் செய்து அதை பார்த்து இவர்கள் என்ன பண்ணாங்க, அவருடைய வழிபாடுகளை இவர்கள் கற்றுக்கொண்டார்கள். அதே போலதான் இப்பவும் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அவர்களுக்கு ஒரு குறைவுகள் வரும் பொழுது, நாம எகிப்துல இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட தெய்வங்களை சுரூபங்களை வைத்து வணங்கி கொண்டிருந்தோமே, அதே போல என்ன பண்ணுவோம், இப்பவும் வணங்கி கொண்டிருப்போம்னு சொல்லிட்டு அப்படி தேவனை விட்டு என்ன பண்றாங்க, விலகி போகக்கூடியவர்களா இருக்கிறாங்க. ஆகவேதான் சொல்றாரு, ஜீவனுள்ள தேவன் இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரா இருக்கிறார். இன்றைக்கும் அவர் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறார். அநேகருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்தவர் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவரை போல ஒரு தெய்வம் இந்த பூமியில இல்லவே இல்லை. அந்த தெய்வத்தை விட்டு விலகுவதற்கு ஏதுவான இந்த அவிசுவாசம் உள்ள இந்த பொல்லாத இருதயம் என்ன பண்ணக்கூடாதான், உங்களில் ஒருவனுக்குள்ள என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இப்பொழுது கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில கூட இந்த அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் இருக்கக்கூடாது. நடக்குமா நடக்காதா, கர்த்தர் செய்வாரா செய்ய மாட்டாரா, என் வாழ்க்கை இப்படியே போதே, அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிஞ்சிடும், அப்படியே நான் செத்து போயிடுவேன், இப்படியே தான் என் வாழ்க்கை இருக்கும், அவ்வளவுதான் சொல்லிட்டு நீங்க யாரெல்லாம் அவிசுவாசமா பேசி கொண்டிருக்கிறீங்களோ உங்களுக்கு எந்த நன்மைகளும் கிடைக்காது. தெய்வ பிள்ளைகளே, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படித்தான் வழியில வரும்பொழுது என்ன பண்றாங்க, முறுமுறுத்து கொண்டு வராங்க. அது தேவனுக்கு பிடிக்கவே இல்லை. ஆகவேதான் அவிசுவாசியா இருக்கிற அவிசுவாசமா இருக்கிற அவர்களை கர்த்தர் அழித்து போட்டார். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அழிவுக்குள்ளாக நம்ம கடந்து போகாதபடிக்கு, சாபத்துக்குள்ளாக நாம் கடந்து போகாதபடிக்கு, அன்றைக்கு பாலும் தேனும் ஓடுகிற நல்ல ஒரு கானான் தேசத்தை உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. ஆனால் இவர்களும் என்ன பண்றாங்க தெரியுங்களா, தேவனை விட்டு வழுவி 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 என்ன பண்றாங்க, விலகி விலகி போய் கொண்டிருக்கிறாங்க. ஆகவேதான் நீங்க அதிலே எபிரேயர் மூணு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது வசனங்கள்லாம் நீங்கள் வாசிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்றாங்க, தேவனை விட்டு விலகி போறாங்க, அவர்களை தேவன் அழித்து போட்டாருன்னு சொல்லிட்டு வேதத்துல வாசிக்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில இந்த தேவனை ஒரு தடவை நீங்க பிடிச்சு கொண்டீங்களா, ஞானஸ்நானம் பெற்று இயேசுதான் என் சொந்த இரட்சகர் என்று ஏற்றுக்கொண்டீங்களா, அந்த தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான இந்த அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் என்ன பண்ணக்கூடாது, உங்களுக்குள்ளாக இருக்கக்கூடாது என்று கர்த்தர் நமக்கு அதை கண்டிப்பாய் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்கு நீங்கள் எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பாருங்க, ஒரு உலகத்துல பாருங்க, ஒரு சில ஆபத்தான இடங்கள்ல என்ன போட்டிருப்பாங்க, அபாயம் போட்டு வச்சிருப்பாங்க. அபாயம் சொன்னா அந்த இடத்துக்கு என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. அந்த இடத்துல நீங்க போனீங்கன்னா ஒரு பாதிப்பு நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கைக்குரிய ஒரு போர்டு என்ன பண்ணிருப்பாங்க, போட்டு வைத்திருப்பாங்க. அந்த இடத்துக்கு நாம என்ன பண்ணுவோம், போக மாட்டோம். சின்ன பிள்ளைங்க கூட பாருங்க, ஒரு நெருப்பு பத்த வச்சு அந்த கையில வைக்குவேன், சூடு வைக்குவேன்னு சொன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, உடனே அந்த குழந்தைங்க பயந்து ஓடிடுவாங்க. அப்ப அந்த குழந்தைங்களுக்கு கூட தெரியும் இது ஒரு அபாயம், இந்த நெருப்பை நாம என்ன பண்ணக்கூடாது, தொடக்கூடாது, தொட்டா நம்ம கரங்கள்ல சூடு பட்டுருன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்க கூட என்ன பண்ணுங்க, விலகி போகுதுங்க. இப்ப பாருங்க, அப்போ நம்ம நல்ல தேவன் நமக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார், தெளிந்த புத்தியை கொடுத்திருக்கிறார். தேவன் ஒரு சில காரியங்கள்ல நமக்கு எச்சரித்து கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். என்னன்னு சொல்லி கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார், அவிசுவாசமா இருக்காதீங்க, தேவனை நாம என்ன பண்ணோம், விசுவாசிக்கணும்னு கற்றுக் கொடுக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் எப்படிப்பட்டவர், அவர் பெரியவராய் இருக்கிறார். அந்த பெரிய தெய்வத்தை நீங்கள் என்ன பண்ணணும், விசுவாசிக்க வேண்டும். அன்றைக்கு பாருங்க, தேமா என்பவன் வேதாகமத்தில் ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, ஏனென்றால் தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து தெசலோனிக்கே பட்டணத்துக்கு போய்விட்டான். ஹல்லேலூயா. இங்க பாருங்க, ரொம்ப அழகா பாருங்க, தேமா என்பவன் இப்பிரபஞ்சத்தின் மேல ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து எங்க போயிட்டானா, தெசலோனிக்கே பட்டணத்துக்கு போய்விட்டாராம். ஹல்லேலூயா. இப்ப இவர் என்ன பண்ணணும்னா, அந்த ஜீவனுள்ள தேவனை பற்றி கொண்டிருக்க வேண்டும். அதுதான், அதற்காகத்தான் அவர் அழைக்கப்பட்டார், அதற்காகத்தான் அவர் தெரிந்து கொள்ளப்பட்டார். ஆனால் இந்த தேமாவோ இந்த உலகத்தின் மேல, இந்த பிரபஞ்சத்தின் மேல ஆசை வைத்து ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகி என்ன பண்ணிட்டாராம், தெசலோனிக்கே பட்டணத்துக்கு போயிட்டாராம். இந்த ஊழியத்தை என்னால செய்ய முடியாதுங்க, இங்க இருந்தா எனக்கு ஆசீர்வாதம் இல்லைங்க, நான் என்ன பண்ணுவேன், இந்த குறைவுபட்டு தான் காணப்படுவேன், ஒரு வஸ்திரம் ரெண்டு வஸ்திரம் தாங்க எனக்கு கிடைக்கும், நான் இங்க போனா எனக்கு அவ்வளவா பணம் கிடைக்காது. அவ பாருங்க, உலகத்தின் மேல ஆசை வைத்து என்ன பண்ணிட்டாராம், ஊழியத்தை விட்டு வேறொரு இடத்துக்கு கடந்து போயிட்டார். ஆகவே தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட பாருங்க, உங்கள் அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் ஒருபோதும் மாறவே மாட்டார். கர்த்தர் உங்களை அழைத்தவர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். இயேசுவை காட்டிலும் இதெல்லாம் எனக்கு பெருசு இல்லைங்க, இயேசு என்னை வாழ வைப்பாருங்க, இயேசு என்னை உயர்த்துவாருங்க, இயேசுவை நான் உறுதியா பற்றி கொள்வேன் என்று சொல்லி அவரை விசுவாசத்தோடு யார் ஒருத்தர் உண்மையா தேடிக்கொண்டிருக்கிறீங்களோ உங்களை நிச்சயமாக தேவன் ஆசீர்வதிப்பார். இப்ப பாருங்க, தேமா இன்னைக்கு அவிசுவாசிகள் லிஸ்ட்ல போயிட்டாரு. இப்ப பாருங்க, தேவனை அவர் விசுவாசிச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன பண்ணிருப்பாரு, வாழ்வோ சாவோ லாபமோ நஷ்டமோ, அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில எவ்வளவு குறைவுகள் வந்துச்சு. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன பண்றாரு, தேவனை உறுதியாய் பற்றி கொண்டாரு. உயர்வோ தாழ்வோ வேற எந்த இதுவோ என்ன என்ன பண்ணாது, தேவனை விட்டு பிரிக்காதுன்னு சொல்றாரு. பாத்தீங்களா?
பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு தேவ மனுஷனோடு கூட ஊழியம் செய்யக்கூடிய தேமா இன்றைக்கு தேவனை விட்டு என்ன பண்ணிட்டாராம், இந்த பிரபஞ்சத்தின் மேல ஆசை வைத்து தேவனை விட்டு விலகி போயிட்டாராம். ஹல்லேலூயா. அப்படி நாம ஆசை வைக்க கூடாது என்பது நமக்கு தேவன் எச்சரிக்கை பண்ணி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, பண ஆசை எல்லா தீமைக்கு என்ன பண்றான், வேறாய் காணப்படுது. அன்றைக்கு பாருங்க, யூதாஸ் காரியோத்து தேவனோட கூட தான் இருந்தாரு. அந்த பண ஆசை நிமித்தமாக ஒரு ஜீவனுள்ள தேவனை என்ன பண்றாரு, விட்டு விலகி போயிட்டாரு. அந்த பணத்தின் மேல ஆசை வைத்ததுனால அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா தேவனை காட்டி கொடுத்து, ஐயோ அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, குற்றமுள்ள ரத்தத்தை நான் காட்டி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, நான்று கொண்டு செத்து போயிட்டார். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில, நம்ம வாழ்க்கையில என்ன விதமான சூழ்நிலைகள் வந்தாலும் நம்ம ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகக்கூடாது. அவிசுவாசமுள்ள இருதயம் நமக்குள்ள இருக்கக்கூடாது. இந்த தேமா அவிசுவாசமுள்ள இருதயத்தை தனக்குள்ளாக வைத்திருந்ததுனால அந்த ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகி போயிட்டாரு. அன்றைக்கு யூதாஸ் காரியோத் அப்படித்தான் தேவனை விட்டு விலகி போயிட்டாரு. அது மாத்திரமல்ல, ஒரு ஐஸ்வர்யமுள்ள வாலிபன் வரான். ஆண்டவரே, நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா நான் என்னப்பா செய்யணும்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன பண்ணு, கற்பனைகளை கை கொள்ளுப்பான்னு சொல்றாரு. அப்ப ஆண்டவர் ஆண்டவர் கிட்ட சொல்றான், ஆண்டவரே அதெல்லாம் நான் சிறு வயதுல இருந்தே செய்து கொண்டு வரேன். அப்ப என்ன பண்ணு, உனக்குள்ள இருக்கிறத என்ன பண்ணு, உன் ஆஸ்தியை விட்டு என்ன பண்ணு, தரித்திரருக்கு கொடுத்துட்டு என் பின்னாடி வான்னு சொல்றாரு. ஆனா அவனுக்கோ மனம் இல்லாம என்ன பண்றானா, தலை குனிந்து போயிட்டானா. ஹல்லேலூயா. இப்ப பாத்தீங்களா, இவனுக்குள்ளாக இப்பிரபஞ்சத்தின் மேல ஒரு ஆசை, இவனு எனக்குள்ளாக இந்த ஜீவனுள்ள தேவனே எனக்குள்ளாக இருக்கும் பொழுது, அவரே எனக்கு எல்லாமா இருக்கும் பொழுது, இந்த ஆஸ்தி அந்தஸ்தெல்லாம் என்னங்க, இதெல்லாம் எனக்கு கர்த்தர் ரெட்டிப்பாய் தருவாருங்கன்னு சொல்லிட்டு அந்த விசுவாச நம்பிக்கை இந்த வாலிபனுக்குள்ளாக இல்லாம போயிடுச்சு. இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட இந்த பொண்ணு பொருள் இந்த ஆஸ்தி அந்தஸ்து மேல ஆசை வைத்துட்டு இந்த ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகி போய் கொண்டிருக்கிறீங்களா? எனக்கு வேலை தாங்க முக்கியம், எனக்கு படிப்பு தாங்க முக்கியம், எனக்கு பணம் தாங்க முக்கியம், எனக்கு அதுதாங்க இதுதாங்கன்னு சொல்லிட்டு மற்ற பொருட்கள் மேல ஆசை வைத்துக் கொண்டிருக்காதீங்க. ஜீவனுள்ள தேவனை மேல என்ன பண்ணுங்க, ஆசையுள்ளவர்களாய் மாறுங்க. ஹல்லேலூயா. இந்த வாலிபன் நித்திய ஜீவனை இழந்து போயிட்டான். இந்த தேமா பாருங்க, தேவனை விட்டு விலகி போயிட்டாரு. அவிசுவாசம் உள்ள இருதயம். இதற்கு நீங்கள் எச்சரிக்கையா இருக்கணும். கர்த்தர் எதற்காக நம்மை தெரிந்து கொண்டார்? அந்த ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிப்பதற்காக, அவரோடு கூட நம்ம இணைந்து வாழ்வதற்காக கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். அந்த நோக்கத்தையும் திட்டத்தையும் நம்ம மறந்துட்டு என்ன பண்றோம், இன்னைக்கு இஷ்ட போன போக்குல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்காதபடிக்கு ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான இந்த அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் என்ன பண்ணக்கூடாதான், உங்களுக்குள்ளாக இருக்கக்கூடாது. இதற்கு நீங்கள் எச்சரிக்கையா இருங்கள் என்று கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, எபிரேயர் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, விசுவாசம் இல்லைன்னு சொன்னா நீங்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க முடியாது. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அவிசுவாசம் என்ன பண்ணுமா, தேவனுக்கும் நமக்கும் ஒரு பிரிவினையை உண்டாக்கி விட்டுரும். ஆகவேதான் சொல்றாரு, இதற்கு நீ எச்சரிக்கையாயிரு. விசுவாசம் இல்லைன்னு சொன்னா நீங்க தேவனுக்கு பிரியமா இருக்கவே முடியாது. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார் என்று சொல்லி அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளாக இருக்கணும். வாழ்வோ சாவோ, என் வாழ்க்கையில லாபமோ நஷ்டமோ எது வந்தாலும் இந்த இயேசுவை நான் ஒன்ஸ் பிடிச்சிட்டேன்னு சொன்னா அவரை மாத்திரம்தாங்க பிடிச்சிட்டு ஓடிக்கொண்டே இருப்பேன். ஹல்லேலூயா. லாபமானவைகள் என்ன பண்றேன், நான் விட்டுட்டேன், எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணுகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு. இப்ப பாருங்க, எதெல்லாம் குப்பையுமாய் எல்லாவற்றையும் என்ன பண்ணுமா, அற்பமாய் எண்ணிக்கொள்ளணும். இயேசுவை அறிகிற அறிவு, அந்த அறிவுக்காக நான் என்ன பண்றேன், அவரை லோ நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்றாரு. நீங்கள் கூட அப்படியாய் ஓட வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, அவிசுவாசம் உள்ள இருதயம் நமக்குள்ள இருக்கும் என்று சொன்னால் நம் தேவனுக்கு பிரியமாய் இருக்க முடியாது. விசுவாசிக்கிறவன் தேவனிடத்தில் சேருகிறவன் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவன் என்ன பண்ணுமா, விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆகவே தேவ பிள்ளைகளே, தேவனிடத்துல நீங்கள் சேரணும்னு சொன்னா அவருக்கு பிரியமா இருக்க வேண்டும். விசுவாசம் உள்ள இருதயம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, வெளிப்படுத்தல் இருபத்தொன்னு எட்டுல நீங்கள் வாசிப்பீங்கன்னு சொன்னா அது யார் யாரெல்லாம் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாதுன்னு சொன்னா அவிசுவாசிகள். ஹல்லேலூயா. அப்போ ஒருத்தனுக்குள்ளாக அவிசுவாசம் இருக்கும் என்று சொன்னால் அவன் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல்ல தள்ளப்பட்டுருவாங்களாம். ஆகவே தேவ பிள்ளைகளே, ரொம்ப நாம் என்ன பண்ணோம், உஷாரா இருக்க வேண்டும். ரொம்ப தேவ சமூகத்துல என்ன பண்ண, ஜாக்கிரதையா இருக்க வேண்டும், எச்சரிக்கையா இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், கர்த்தர் நம்மை தேடிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான இந்த அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் நமக்குள்ள இராதபடிக்கு நம் எச்சரிக்கையா இருந்து தேவனை பற்றி கொள்ள வேண்டும். அன்றைக்கு தேமா தேவனை என்ன பண்ணாரு, விட்டு விலகி போயிட்டாரு. யூதாஸ் காரியோஸ் தே தேவனை விட்டு என்ன பண்ணிட்டாரு, விலகி போயிட்டாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்றாங்க, தேவனை முறுமுறுத்து அவிசுவாசமுள்ள இருதயம் காணப்பட்டதால் அழிக்கப்பட்டு போயிட்டாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில் நடந்தது போல் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. நாம் தேவனுக்கு விசுவாசம் உள்ளவர்களாய் வாழ்ந்து எச்சரிக்கையாய் இருந்து சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம் யாவரும் இணைந்து ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் எங்களுக்குள்ள இராதபடிக்கு கர்த்தாவே நாங்கள் எச்சரிக்கையா இருக்க கிருபை தாங்க. அவிசுவாசமுள்ள இருதயம் இருக்கும் என்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் நாங்கள் இழந்து விடுவோம் ஆண்டவரே. அப்படி எங்க வாழ்க்கையில் அநேக காரியங்கள் நாங்கள் இழந்து போகாதபடிக்கு நாங்கள் சாட்சியுள்ள நல் வாழ்க்கையை வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. அப்பா, இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் விசுவாசமுள்ள இருதயத்தை கர்த்தர் தருவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.